கலைஞருடைய மகன்தா ஸ்டாலின் தான்.
எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
இதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எந்தெந்த மாறுதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில், மோடிக்கு என்ன ஸ்தானம் ஏற்பட்டிருக்கிறது, நாட்டுக்கு எந்த விதமான ஒரு உயர்வு ஏற்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு கட்சி அரசியல் அல்ல இது, நாடு சம்பந்தப்பட்ட அரசியல். இதையெல்லாம் நாம் மனதில் வைத்து இந்த அரசு செய்திருக்கிற முடிவுகள் இருக்கிறதே, அது அவசரமான முடிவுகள் என்று கூறினார்களே, காலந்தாழ்த்தப்பட்ட முடிவுகள் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. அவசரமாக எடுக்கவில்லை, அவசியமாக எடுக்கப்பட்ட முடிவுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் தொண்ணூறில் நினைக்கிறேன், கரசேவையில் ஜெயலலிதா தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா ஒரு முடிவெடுத்தாங்க. பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய அரசியல் தேவை. அதை தான் பிஜேபி செய்தது. அது அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நடக்கவில்லை. அது தாமதம் இல்லை. அதே போல் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை பற்றி ஒரு பொய்யான ஒரு தகவல்கள் பரவுகிறது. அதை பற்றிய துக்ளக்கில் விவரமாக எழுதியிருக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான விஷயம் நான் கூற வேண்டும். சில்லறை அமைப்புகளுடைய அட்டகாசம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரியில் பட்டப்பகல்ல ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகம் வாய்மூடி இருக்கிறது. இதை வேறு ஒரு மதத்தவர் அந்த மதத்தவரை சேர்ந்தவராக இருந்தால் தமிழ்நாடு என்ன ஆகியிருக்கும் தெரியுமா? இந்த கட்சிகள்லாம் வாய்மூடி இருக்குமா? சரி, அப்படி இருக்கலாமா? அதே போல இலங்கை பயங்கரவாதம் தமிழ்நாட்டில் தான் திட்டமிடப்பட்டது என்கிறது வெளியில வந்திருக்கிறது. தமிழ்நாட்டு போலீஸே இதை கூறியிருக்கிறது. தீவிரவாதிகள் மசூதிகளை கைப்பற்றுகிறார்கள் என்று முஸ்லீம்களே புகார்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை அரசு சட்டை செய்யாமல் இருக்கிறது. பேராபத்து நடந்து கொண்டிருக்கிறது. மவுண்ட் ரோட்டில் இருக்க மசூதிகள் எல்லாம் தீவிரவாதிகள் கைப்பற்றுகிறார்கள் என்று அந்தந்த மசூதிக்காரர்களே புகார் கொடுத்திருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல. அதை சட்டை செய்யாமல், இதெல்லாம் ஒரு புகைந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அது மூலமாகத்தான் இந்த தீவிரவாதிகள் உருவாகிறார்கள், போலீஸ்காரர்களை கொல்கிறார்கள், பாம் வைக்கிறார்கள். இந்த கோலத்தை போட்டு, இந்த விஷ கோலம், அது அது சாதாரண கோலம் அல்ல. அந்த அம்மா நாற்பத்தெட்டு முறை வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு திருட்டுத்தனமாக போயிருக்காங்க. அவங்க இப்போ வெளிநாட்டுக்கு போன செலவுகள் மாத்திரம் பத்து கோடி ரூபாய் ஆகியிருக்கும். அவங்க பாகிஸ்தானுக்கு குரல் கொடுக்கும் பத்திரிகையாளர் சங்கத்தில் இருக்காங்க. அவங்க மார்கழி கோலம் போட்டாங்களா?
இதையெல்லாம் உறுதியான ஒரு அரசு இதையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லை என்றால் தமிழ்நாட்டினுடைய அதனுடைய பாதுகாப்புக்கு பேராபத்து இருக்கிறது என்று நாம் உணர வேண்டும். இறுதியாக தமிழ்நாட்டினுடைய இரு கழகங்கள், அதை ரெண்டு பற்றியும் நாம் பலமுறை எழுதியிருக்கோம். ஒன்று நாத்திகவாதம், மறைமுக தேசிய எதிர்ப்புவாதம், குடும்ப ஊழல், குடும்ப அரசியல். இன்னொன்று இதிலெல்லாம் விடுபட்டிருக்கிறது. அது லஞ்சத்தில் ரெண்டுக்கும் வித்தியாசம் கிடையாது, எது கூடன்னு தூக்கு போட்டு பார்க்க முடியாது. மோடி நம்ம ஜின்பிங்கோட பேசி கொண்டிருக்கிறார் ஒரு பிரிக் மீட்டிங் போது. சொன்னாரா, நம்மக்கிட்ட எல்லா பிரச்சனையும் இருக்குது, பார்டர் பிரச்சனை இருக்குது, பொருளாதார பிரச்சனை இருக்குது, பாகிஸ்தான் பிரச்சனை இருக்குது, அமெரிக்கா பிரச்சனை இருக்குது, ஜப்பான் பிரச்சனை இருக்குது, நம்மக்கிட்ட அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கத்தான் போகிறது. ஆனால் நம்ம இப்போ ஒருவருக்கு ஒருவர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கோம். இந்த அரசியலையெல்லாம் விட்டு விட்டு ஒரு ரெண்டு நாள் மனம் விட்டு மற்ற விஷயங்களை பேச முடியுமா என்று கேட்டார். அதுக்கு ஆதாரம் என்னவென்றால், முதல்ல மோடி வெற்றி பெற்றவுடன் முதல் ஃபோன் கால் நான் இருந்தேன் அப்போது, அந்த சமயத்தில் வந்தது ஜின்பிங் கிட்டேருந்து தான் வந்தது. அவர் உங்களோட பேசணுன்றார். அவர் டிரான்ஸ்லேட்டரே கிடையாது, குஜராத் பவனில் இருக்கார், பதவி ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரையோ பிடித்து கொண்டு வந்து அவர் என்ன பேசினார்னாக்க, நான் உங்கள் ஊருக்கு வருகிற முதல் வெளிநாட்டு தலைவர் நானாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறினார் ஜின்பிங். ஏதோ ஒன்று சைனாவை உந்துகிறது நம்முடன் நெருக்குவதற்கு. இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பெரிய மாறுதல் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவர் இங்கே வந்தபோது சொன்னாரா, உங்கள் கிராமத்துக்கு போகணும்னு சொன்னார். மோடியினுடைய கிராமத்துக்கு போகணும்னு யார் கூறியது? ஜின்பிங். அதற்கு காரணம் என்னவென்றால், ஹுவன் சாங் ஏழாவது நூற்றாண்டுல மோடியினுடைய கிராமத்துக்கு போயிருக்கிறார். அந்த ஹுவன் சாங் வந்து ஜின்பிங் கிராமத்தை சேர்ந்தவர். அதனால உங்க ஊருக்கு போகணும்னு சொல்லி அந்த ஊருக்கு போக முடியல அவரால். காரணம் என்னவென்றால், ஹெலிகாப்டரில் தான் போகணும், ஹெலிகாப்டரில் போக முடியாது என்பதனால அதுக்கு ஆடியோ விஷுவல் எல்லாம் எடுத்து அவருக்கு காண்பித்தார்களாம். அப்படித்தான் அவர்களுக்குள்ள ஒரு நெருக்கம் துவங்கியது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு, இன்றைய அரசியலுக்கு அப்பாற்பட்டு, கட்டாயங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு பெரிய ஒரு உறவு. அதை வச்சு மோடி என்ன சொன்னாரா, நம்ம ரெண்டு பேரும் ஏன் தனியாக கொஞ்சம் நேரம் செலவு பண்ணக்கூடாது, நிச்சயமாக பண்ணலாம், ஆனால் முதல்ல எங்கள் கிராமத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னாராம். அதான் ஊகனில் நடந்த மீட்டிங். அங்கே போய் அந்த ஹுவன் சாங்னுடைய அந்த புத்த விகாரத்துக்கு முதல் முறை அப்போ தான் போகிறாராம் ஜின்பிங். இதுவரையில் நான் போனதே கிடையாது, கம்யூனிஸ்ட் ஆனதுனால எங்கள் அப்பா இதுக்குள்ளே போக அனுமதிக்கலை, உங்களோடு சேர்ந்து தான் போகிறேன் என்று கூறினார். எந்த அளவுக்கு உணர்வுகள் வளர்கிறது பாருங்க. அப்புறம் சொன்னாரா, என்ன நீங்கள் அழைக்க அங்கே சொ அங்கே என்னாச்சு, அந்த ஊகனில் இங்கே மகாபலிபுரத்துலேருந்து போன ஒரு லிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால தான் மகாபலிபுரத்துக்கு வந்தார். மா நான் சொன்னேன், நீங்கள் இப்படிலாம் இப்படிலாம் தோள் தட்டிலாம் பேசுகிறீங்களே, என்ன மொழியில் பேசுவீங்க? நான் ஹிந்தியில் பேசுவேன், அவர் சைனா மொழியில் பேசுவார் அப்படின்னு. எப்படி சார் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாக்க, எங்கள் ஆள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே புரியும், இருந்தால் கூட என்னது ப்ளூடூத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்க, அது மூலமாக தெரியும். இங்கிலீஷில் பேச மாட்டீங்களா? அவருக்கு தெரியாதான்னு தெரியும், ஆனால் நான் ஹிந்தியில் பேசுவதால் அவருக்கு என் பேரில் மரியாதை என்று கூறினார். நான் என்ன தேசியவாதி என்று நினைக்கிறார்கள். இங்கே இருந்து ஆங்கிலம் பேசுகிறவர்கள் யார் பேர்லேயும் ஜப்பான்லேயோ சீனாவிலேயோ ரஷ்யாவிலேயோ மரியாதை இல்லை என்று கூறினார். நாம் இங்கிலீஷில் பேசுறது ரொம்ப மரியாதைன்னு நினைக்கிறோம். அவன் நம்ம நம்ப மாட்டேங்கிறான். இவன் வெள்ளைக்காரனோட ரொம்ப தொடர்பு அதிகம் இருக்கும் போல் இருக்குன்னு பயப்படுறான். நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க ஜெயிச்சது எப்படி தெரியுமா? எவ்வளவு பொய்யான வாக்குறுதிகள், நிறைவே நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகள். விவசாய கடனை ரிப்பே தள்ளுபடி பண்ணுவோம், திமுக எப்படி பண்ண முடியும்? அதே மாதிரி மாணவர்கள் கடனை ரத்து செய்து விடுவோம், தாலிக்கு கொடுத்த கடனை ரத்து செய்து விடுவோம், அப்புறம் நீட்டு தேர்வை ரத்து செய்து விடுவோம். உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணையின் பேரில் நடக்கிற நீட் தேர்வை யார் ரத்து செய்ய முடியும்? இதையெல்லாம் மக்கள் நம்பி ஏமாந்தால் எந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு தீங்கு இழைக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதெல்லாம் எடுத்து இவர்கள் போராடினார்களோ அது எல்லாம் இவர்களே கொண்டு வந்தது. நீட்டு தேர்வு கொண்டு வந்து ஐக்கிய முன்ன ஐக்கிய ஐமு ஐக்கிய முன்னணி கூட்ட முன்னணி கூட்டாட்சி. அடுத்தது நெடுவாசல், மித்தேன், ஹைட்ரோ கார்பன், ஸ்டெர்லைட், இதுக்கெல்லாம் யார் அப்ரூவல் கொடுத்தது? திமுக இருந்த ஐக்கிய முன்னணி ஆட்சி தான். ஆனால் அதை எடுத்து இவர்கள் போராட்டம். இதையெல்லாம் மோடி கொண்டு வந்தது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதற்கு பத்திரிகைகளும் ஆதரவு. எந்த அளவுக்கு ஒரு அலங்கோலமான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கிறது என்று பாருங்கள். இந்த மோடியோட போய் தமிழ்நாட்டில் இந்த கட்சிகள் இப்படி அவர் எதிர்க்கிறது பெரிய தப்பு. அவர் எதிர்த்தே பேசலை இவங்களை. அவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு ஐநா சபையில் பேசினார். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இவருக்கு எப்படி யாதும் ஊரே யாவரும் கேளீர் தெரியும்? அப்புறம் திருக்குறளை தாய்லாந்து மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணி தாய்லாந்தில் புக்கு ரிலீஸ் பண்ணுறார் திருவள்ளுவரை பற்றி. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்புறம் வேஷ்டியை கட்டினாங்க, வஸ்திரத்தை போட்டு நீங்கள் மகாபலிபுரத்தில் நடக்கிறார். அவரை எதிர்த்தே பேச முடியல. இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு போட்டு விட்டார் மோடி. இவர்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலை. தமிழ் கலாச்சாரத்தை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் தமிழ் பண்பாட்டை பற்றியும் இன்னி கூட நம்முடைய நான் அந்த ஸ்பீச்சை கேட்டிருக்கேன், நீங்கள் பாருங்க. தமிழ்நாட்டை அவர் பிரைஸ் பண்ணியிருக்க மாதிரி திமுக அதிமுக கூட தமிழ்நாட்டை பிரைஸ் பண்ண முடியாது. He is a master strategist. அவரை புரிந்து கொள்ள வேண்டும். அவரை கையை கல்லை எடுத்து அடித்தோ கத்தி எடுத்தோ மோடியோட சண்டை போட முடியாது. அதுக்கு புத்தி தேவை. இங்கே இருக்கவங்களுக்கு அது கிடையாது.
இத்தனை தாய்மார்களே இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள்.
மகாபாரதம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டால் சத்தியமா சொல்ற ஒரு ஆளு கூட தெரியாது. ராமாயணம் தெரியுமா என்றால் உங்களுக்கு தெரியாது. பகவத்கீதை தெரியுமா? தெரியாது. அப்படி தெரியலன்னா டிவியை போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம அப்படி வளர்ந்த ஆளுங்க. இந்த தேசத்தில் என்ன நடக்கிறதே என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐந்தாம் முறை ஜீவன்கள் போல இந்த தமிழ்நாட்டிலே இந்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு யாருக்குமே தெரிவதில்லை. எங்கே உங்களை கட்டிப்பிடிக்கக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஐம்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் உங்கள் முன்னால் நடிக்கிறார்கள். ஐம்பது சதவீத இஸ்லாமியர்கள் தான் உங்களோடு வாழ்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் கோர முகம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ இவருடைய கோர முகம் வெளியே வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு கலவரம், கோவையிலே காவல் போக்குவரத்து துறை ஆய்வாளர் செல்வராஜ் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலை செய்தவருக்கு அந்த காலகட்டத்திலே ஆட்சியில் இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே கோவையிலே கார் வெடிகுண்டு என்று சொன்னார்களே, சிலிண்டர் வெடிச்சிச்சுன்னு சொன்னான். அன்றைக்கு வெடி விபத்து எந்த ஆண்டிலே நடந்தது? திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். எண்பத்தி ஏழிலே பழனி பாபா லவ் ஜிகாத் என்றது போல ஜிகாத்தியல் அமைப்பை உருவாக்கினார். ஆர் எஸ் எஸ் காரனை கொலை செய்வது என்று பகிரங்கமாக அதற்கு ஆதரவு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். என்ன நடக்கிறதே என்று தெரியாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஓட்டுக்கு காசு வாங்கி போட போட உங்களுடைய அருமை, இந்த தேசத்தினுடைய அருமை உங்களுக்கு எப்ப தெரியும்னா, உங்களை சுத்தி நின்று அடிப்பான், உன் கோயிலை இடிப்பான். அப்ப நீங்க நின்று கண்ணீர் விடுறப்பதான் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் ரோடு ரோடா மீட்டிங் போட்டு பேசினாரே நம்ம கேட்கலையே, திருமாற வாயிலே கத்துறானே நம்ம கேட்கலையேன்ற அந்த அழுகுரல் உங்களுக்கு கேட்கும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்மளாம் சேஃபா வாழ்ந்து கொடுக்க நினைக்கிறீங்களா? நம்ம அண்டை மாநில பங்களாதேஷ்ல மெஜாரிட்டியா இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அங்க மைனாரிட்டி யாரு தெரியுமா? இந்துக்கள். அங்க ஒரு போராட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது, மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டு போராட்டம். அந்த போராட்டம் அப்படி ஆரம்பித்த போராட்டம் ஆட்சி கலைப்பு ஏற்பட்டு இன்னைக்கு ஒரு இடைக்கால அரசு அங்க நடந்துகிட்டு இருக்கு. இந்து கோயில்கள் அங்கு இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. மாணவர்கள் இடைஒதுக்கு போராட்டத்திற்கும் இந்து கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? அங்க இந்து பெண்கள், பக்கத்து வீட்டு பெண்கள், எத்தனை நாள் உன்னை அன்போடு அண்ணா என்று அழைத்திருக்க மாட்டாள், எத்தனை முறை உன்னை அப்பா என்று அழைத்திருக்க மாட்டாள் அந்த இந்து பெண். அந்த பெண்ணை கற்பழிக்கிறார்கள்.
ஆறு மாத நிறமாத கர்ப்பிணியை கற்பழித்து, ஆறு பேர் கற்பழித்து மதுபான பாட்டிலே பிறப்புறுப்பிலே தள்ளி உடைக்கின்றார்கள் பங்களாதேஷ்ல. தெரியுமா உங்களுக்கு? பக்கத்து மாநிலம் இந்தியாவில் இருந்து பிரிந்து போன ஒரு நாடு பங்களாதேஷ். ஒருவன் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னதற்காக ஒருவனை நிர்வாணமாக உட்கார வைத்து நாக்கா இருக்கிறார்கள். இந்த கொடூர இஸ்லாமிய பேர்தாங்கிய அடிப்படைவாதிகளுடைய செயல் நீங்களும் அனுபவிச்சதில்லை. அதனால நீங்க ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்ட போடுறீங்க. இவனுக்கு ஓட்டு போட ஓட்டு போட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீர்கள் என்று சொன்னால் நீ வீட்டுல குடியிருக்க முடியாது, உன் பொண்ணு பிள்ளையோட வாழ முடியாது என்பதை தெரிஞ்சுக்கங்க. எத்தனை நாள் அந்யூன்யமா பழையிருப்பான். இன்னைக்கு இவனுடைய கோர முகம் தமிழ்நாட்டிலே தாண்டவம் வர ஆரம்பித்திருக்கிறது. இந்த அமீர்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, டைரக்டர் அமீர். அவன் சொல்றான், இளையராஜாவை ஆண்டாள் கோயில்ல இருந்து வெளியேற்றிட்டாங்க. டே, ஓ மதத்தில் இருக்கிறதை எவனாவது பேசியிருக்கானா? இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பள்ளிவாசலுக்குள்ள நுழைய முடியாது என்று அவன் பேசியிருக்கானா? சமூக நீதி, அரபி நாடுகளே வெளிநாடுகளே பெண்களை அடிமை போல செயினை கட்டி வியாபாரம் செய்வதை வியாபாரம் செய்வதை பேசியிருப்பானா அமீர்? நம்ம மதத்தில் நடக்கக்கூடிய விஷயத்திலே அவன் வந்து மூக்கை நுழைக்கிறான் என்று சொன்னால் இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. இந்து மதத்தில் மட்டும்தான் மூட நம்பிக்கை, இந்து மதத்தில் மட்டும்தான் இந்த இவர்கள் பூரா சமூக நீதி பேசுவது. அர்த்தநாத மன்றத்திற்கு அப்புறம் யாராலும் உள்ளே நுழைய முடியாது. அது திருமாறனாக இருக்கட்டும், அர்ஜுன் சம்பத்ஜியா இருக்கட்டும், இளையராஜாவாக இருக்கட்டும். இளையராஜா இந்த நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தது. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அரியணையில ஏற்றி அழகு பார்த்திருப்பார்களா? முதலமைச்சர் துணை முதல்வராக பார்த்திருப்பார்களா? ஆனால் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆதிக்குடி பெண்ணை இந்த தேசத்துடைய முதல் பெண்மணி குடிமகளாக மாற்றியிருக்கிறாரே, இதுதான் தேசிய மாடல். இந்த திராவிட மாடல் என்று சொல்வது திருட்டு மாடல். தனக்குத்தானே பெயர் சூட்டிக் கொள்வது, தனக்குத்தானே பேர் சிலை வைத்துக் கொள்வது. அவர்கள் அப்பா கலைஞர் உயிரோடு இருக்கின்ற பொழுது இலக்கியங்கள், பட்டிமன்றங்கள், நாடகங்களை நடித்து தன்னை புகழச் சொல்லி பக்கத்திலே உட்கார்ந்து ரசிப்பார். அதே வேலையை இன்றைக்கு ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். அதே வேலையை உதயநிதி செய்கிறார். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இந்து மக்கள் என்பதை அவர்களுக்கு தெரியும். ஆனால் உங்களிடத்திலிருந்து எப்படி வாக்கு பெறுவது என்றது அவர்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த அமீர் ஒரு போதை பொருள் வியாபாரி. அவன் அவன் சொல்லுகின்றான், இந்த நாட்டிலே பேராபத்து வந்து கொண்டிருக்கிறது. சரி, அவன் என்னமோ சொல்ல போறான் அப்படின்னு பார்த்தா தேசபக்தி உள்ள படங்கள் வெளியாகுகிறது. ராணுவத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த படங்கள் எல்லாம் வெளியே கொண்டு வராங்க. இந்த தேசபக்தி உணர்வு மிக்க படங்கள் எல்லாம் வெளியே வர்றதுனால நாடு ஆபத்தான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஒருவரை வளர்த்து வைத்திருக்கிறது என்று சொன்னால், குண்டு வைப்பதும் கொலை செய்வதும் ஜிகாத்திகள் வாழுகின்ற நாடா இது. தேசபக்தி படங்கள் கூட வெளியே வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய அடிப்படைவாதிகளின் அறிவு மழுங்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அமரன் என்ற ஒரு படம் முகுந்தன் என்ற ஒரு ராணுவ வீரனுடைய உண்மை சம்பவம். அந்த உண்மை சம்பவத்தை கூட படமாக்க கூடாது என்று சொல்லி இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடுகிறது எஸ்டிபி என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு. அந்த திரையரங்கிலே போய் பெட்ரோல் குண்டு அடிக்கிறார்களே, ஏன் அந்த பதட்டம் அவர்களுக்கு? அவர்கள் உண்மை முகம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக. இவர்கள் ஒரிஜினாலிட்டி அதுதான். உங்ககிட்ட கட்டி பிடிக்கிறதெல்லாம் பொய், உங்ககிட்ட அன்பா பேசுறதெல்லாம் பொய். இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது சொர்க்கம் எங்கிருக்கிறது என்று சொன்னால் உன் தாயின் காலிலே இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, அந்த தாயின் காலிலே கூட அவர்கள் விழுக மாட்டார்கள். அந்த குரானில் சொல்லப்பட்ட அந்த தாயின் காலிலே கூட விழுக மாட்டார்கள். அல்லாஹ் ஏக இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரு காலிலும் விழுக மாட்டோம் என்று சொல்வார்கள். அவர்கள் மதம் என்று வந்துவிட்டால் மனித நேயத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மதம்தான் அவர்களுக்கு பெரிய.